Tamil சினிமாக்கள்ல எத்தனையோ இயக்குனர்கள் தங்களுடைய முத்திரையை, தங்களுக்குன்னு இருக்கிற ஒரு பாணி, தங்களுக்குன்னு இருக்கிற ஒரு ஸ்டைலை நமக்கு காமிச்சிருக்காங்க. நம்ம மனசுல அந்த ஸ்டைல்னாலேயே தனியான ஒரு இடத்த பிடிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு இயக்குனர் தான் விக்ரமன் சார். விக்ரமன் சாருடைய படங்கள் ஒவ்வொன்றுமே ஒரு மிஸ்டர் பாசிட்டிவ் எனர்ஜி தரக்கூடிய இயக்குனர் அப்படின்னு கொண்டாடக்கூடிய வகையில தான் இருக்கும். புது வசந்தம் அப்படிங்கிற ஒரு படமும் அந்த கான்செப்டும் புதிய ஒரு அறிமுகமாக அந்த படத்துல அவர் வந்தாருங்கிறதையும் தாண்டி ஒரு பெரிய தாக்கத்தையே ஏற்படுத்துச்சு அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அவருடைய ரெண்டாவது படம், பொதுவா ஒரு இயக்குனருடைய இரண்டாவது படம் முதல் படம் அளவுக்கு பெருசா போகாது அப்படிங்கிறது அது என்ன சென்டிமெண்ட்டோ தெரியல. பார்த்திபன் சாருடைய புதிய பாதை பெரிய அளவுக்கு ஹிட் ஆனிச்சு. ஆனா இரண்டாவது படமான பொண்டாட்டி தேவை மிகப்பெரிய வெற்றியை தரல. இதே போல பல படங்களை சொல்ல முடியும். எனக்கு தெரிந்து தமிழ் சினிமா வரலாற்றிலேயே முதல் படம், இரண்டாவது படம், மூணாவது படம், நாலாவது படம், ஐந்தாவது படம்னு தொடர் ஐந்து வெற்றிகளை சுவைத்த முதல் இயக்குனர் இயக்குனர் இமயம் பாரதி ராஜா சாரா தான் இருக்க முடியும். சரி, விக்ரமன் சார் அந்த ரெண்டாவது படத்துல அவர் தொய்வடைஞ்சிட்டாலும் கூட அந்த பெரும்புள்ளி அப்படிங்கிற படம், மறைந்த நடி என்னுயிர் தோழன் பாபு ஹீரோவா நடித்த அந்த படம் தோல்வி படமா அமைஞ்சிட்டாலும் கூட, ஆமா இது தோல்வி படம் தான்னு படம் வெளியான அடுத்த வாரத்திலேயே ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார் இயக்குனர் விக்ரமன் சார். அதற்கு பிறகு ஒரு சின்ன இடைவெளி இருந்தது. அந்த இடைவெளிக்கு பிறகு அவர் இரண்டு படங்களை இயக்க ஆரம்பிச்சார். அந்த இரண்டு படங்கள்ல ஒன்னு கோகுலம், இன்னொன்னு நான் பேச நினைப்பதெல்லாம். இதுல நான் பேச நினைப்பதெல்லாம் படம் மூன்றாவது படைப்பாகவும், கோகுலம் திரைப்படம் நான்காவது படைப்பாகவும் அப்படின்னு அவர் பண்ணிட்டு இருந்தாரு. டைட்டில் கார்டுலையும் கூட மூன்றாவது அத்தியாயம், மூன்றாம் படி, நான்காவது அத்தியாயம், நான்காம் படி அப்படிங்கிற மாதிரிலாம் டைட்டில்ல போட்டார். இதுல என்ன பெரிய சுவாரஸ்யம்னா, ஒரே வருஷத்துல அவருடைய மூன்றாவது படைப்பு நாலாவது படைப்பாக ரிலீஸ் ஆச்சு, நாலாவது படைப்பு மூன்றாவது படைப்பாக ரிலீஸ் ஆச்சு. இப்படி ஆஹ் ஒரே ஒரு மாத இடைவெளிக்குள்ளார மூணு நாலா மாறுச்சு, நாலு மூணா மாறுச்சு. ஆனா டைட்டில்ல மூன்றாம் படைப்புன்னும் நான்காம் படைப்புன்றதும் அப்படியே தான் வந்துச்சு. இதுல கோகுலம் அப்படிங்கிற ஒரு படத்தை நாம பேசணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாவது வருஷம்னு நினைக்கிறேன். ஒரு மே மாதத்துல ஒரு ஒரு சம்மர் ஹாலிடேஸ்ல வந்த அந்த படம் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. இந்த படத்தினுடைய கதையே அவ்வளவு அழகானதா இருக்கும். இதனுடைய வேற ஒரு சின்ன பார்ட்டை எடுத்துக்கிட்டு தான் பூவே உனக்காக பண்ணியிருப்பார் விக்ரமன் சார்னு எனக்கு தோணும்.
இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் சீன்லேயே வீட்டிலேருந்து கிளம்பி ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் காத்திருக்கிற அப்பா, தான் பையன் வரமாட்டானா, இந்த ட்ரெயின்லயாவது வரமாட்டானா, இந்த ட்ரெயின்லயாவது வரமாட்டானான்னு காத்துக்கிட்டு இருக்கிற அந்த அப்பா. கிட்டத்தட்ட இதற்கு பிறகு ஏழு வருடங்கள் கழித்து இயக்குனர் சேரன் சாரோட முதல் படமான பாரதி கண்ணம்மா படத்துல கூட இப்படித்தான் ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே விஜயகுமார் கிளம்பி ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து காத்திருப்பாரு. அப்படி காத்திருக்கும் போதுதான் பிளாஷ்பேக் ஆரம்பிக்கும். ஆனா இங்க அவர் காத்திருக்கும் போது பிளாஷ்பேக் ஆரம்பிக்காது. அவர் காத்திருந்துட்டு சோகத்தோட திரும்பி வந்துருவாரு. ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் அவங்க பையன் கண்ணன் எப்போ வருவான் எப்போ வருவான்னு அவங்க ஒவ்வொரு நாளும் காத்துக்கிட்டே இருக்காரியா, ஒவ்வொரு நாளும் ட்ரெயினுக்கு வந்து ஸ்டேஷனுக்கு வந்துட்டு விரக்தியோட போறாரியா அப்படின்னு ஒரு டயலாக் ஒன்னோட, ஓ பையனுக்காக இவர் காத்துட்டு இருக்காரு, பையன் பேரு கண்ணன் அப்படின்னு சொல்லப்படுகிற அந்த தருணத்துல அந்த ஊருக்கு பானுப்பிரியா வருவாங்க. மேரி அப்படிங்கிற ஒரு பேர்ல பானுப்பிரியா வந்து அவங்க வீட்டுக்கு எதிர் வீட்டு போர்ஷன்ல வந்து குடியிருப்பாங்க. அப்படி குடியிருக்கிற தருணத்திலேயே கொஞ்சம் கொஞ்சமா அந்த குடும்பத்துல இருக்கிறவங்களுடைய மனசுல இடம் பிடிப்பாங்க. அவங்க ஏழ்மைக்கும் வறுமைக்குமாக வாழ்ந்து கொண்டு போராடிட்டு இருக்கிற குடும்பமாக அந்த குடும்பம் இருக்கும். அப்படி ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிட்டு விரக்தியோட பையன் வரல பையன் வரலன்னு சொல்லிட்டு இருக்கிறவரா நடிகர் கல்யாண்குமார் சார் அவர்களும் அவருடைய மனைவியாக ஜானகி மேடம், ஜானகி அம்மா, அப்படி ஒரு அற்புதமான நடிகை அவங்க. சலங்கை ஒளியிலெல்லாம் கமல் கமாவை நடிச்சிருப்பாங்கல்ல, அவங்க அவங்களும் நடிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு பெண் பெண் குழந்தைகள் இருக்கும். மூத்தவர் தான் பையன், பையன் தான் கண்ணன், கண்ணன் தான் ஆக்ஷன் கிங் அர்ஜுன். அதெல்லாம் நமக்கு தெரியாது. இங்க இவங்க பானுப்பிரியா வந்திருப்பாங்க. பானுப்பிரியா வந்திருக்கிற இந்த சமயத்துல அந்த குடும்பத்தோட ஒட்டி உறவாடுவாங்க. அவங்களுடைய பண தேவைகளை ஏதோ ஒரு வகையில நிவர்த்தி செய்வாங்க. வீட்டுக்கு தேவையான கிரைண்டர் மாதிரியான பொருட்களை வாங்கி தருவாங்க. அவங்களுடைய அப்பள பிஸ்னஸை இன்னும் கொண்டாடுறதுக்கு விக்ரமன் சாருக்கே உண்டான ஸ்டைல் அதுதான். விக்ரமன் சாருடைய டச் அதுதான். இன்னைக்கெல்லாம் இருக்கிற டூ கே கிட்ஸுக்கு விக்ரமன் சாருடைய படங்கள் எல்லாம் தயவு செஞ்சு பார்க்கணும். ஏன்னா ஸ்கிரிப்ட் கதையோட அந்த ஸ்கிரிப்டினுடைய பலம் தூக்கிக்கிட்டே போகும், கதையோட காமெடியும் கலந்து வரும். அப்படிப்பட்டது இந்த படத்துலயே சின்னி ஜெயந்தோட காமெடி, வடிவேலு இருப்பாரு, ஆஹ் ஜெயராம் இருப்பார். இன்னும் சொல்லப்போனா ஜெயராம் சாருக்கு இந்த படத்தை பத்தி பேசும்போது நம்ம ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கணும். ஏன்னா ஜெயராம் சார் தமிழ்ல அறிமுகமான முதல் படம் இதுதான். இந்த படத்தின் மூலமாகத்தான் ஜெயராம் சார் நமக்கு கிடைத்தார். ஆகவே விக்ரமன் சாருக்கு ஒரு வாழ்த்துக்களை நம்ம சொல்லியாகணும். ஜெயராம் சாருக்கு ஜெயராம் சாரை நமக்கு தந்த அறிமுகப்படுத்தினார் இல்லையா, அதுக்கு ஒரு thanks சொல்லியாகணும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில பானுப்பிரியா அவங்க எல்லா உதவிகளும் செய்துகிட்டு இருப்பாங்க. எல்லாமே நல்ல விதையா பண்ணிட்டு இருப்பாங்க. குடும்பத்தோட இரண்டரை கலந்து பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த சமயத்துல அவங்க பெங்களூர்ல இருக்கிற ஒரு விஷயம் வந்து ஒரு கட்டத்துல தெரிய வரும். எப்படி தெரிய வரும் அப்படின்னு சொன்னாக்க, அந்த ஊர்ல போட்டோ ஸ்டுடியோ வச்சுக்கிட்டு ஜெயராம் இருப்பாரு. அந்த ஜெயராமுக்கும் பானுப்பிரியாவுக்கும் ஒரு சிநேகிதம் ஏற்படும். அந்த சிநேகிதத்தை ஜெயராம் காதலாக நினைத்துக் கொள்வார். அந்த காதலை வெளிப்படுத்துகிற அந்த தருணத்துல நான் எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, நான் ஏற்கனவே எனக்கு புருஷன் இருக்கான் அப்படிங்கிற விஷயத்த அவர்கள் சொல்லும்போது அவங்க முன்னுக்கு பின் முரணாக சொன்னதையும் மேரி அப்படிங்கிற பேர்ல இவங்க வந்திருக்கிறதையும் ஜெயராம் கண்டுபிடிச்சு அவங்கள்ட்ட கேட்க, அந்த எய்த்த வீட்டில் இருக்கிறாரே கண்ணன், அந்த கண்ணனை தான் காதலிச்சேங்கிற விஷயத்த ஃப்ளாஷ்பேக்காக சொல்ல ஆரம்பிப்பாங்க. ஃப்ளாஷ்பேக்கில் செவ்வந்தி பூ முடிச்சு அப்படின்னு பாட்டு இருக்கு இல்லையா, ஒரு பாடகியாக பானுப்பிரியா நமக்கு அறிமுகமாவாங்க ஃப்ளாஷ்பேக்கில். அவருடைய காதலனா அர்ஜுன் இருப்பாரு. அவங்க ரெண்டு பேரும் காதலிப்பாங்க. அந்த ரெண்டு பேருக்கும் காதல் அவங்களுடைய உறவினர் மூலமாக கைகூட வருகிற நேரத்துல ஒரு அங்க ஒரு ட்விஸ்டாக ஒரு எதிரி ஒன்று இருப்பான். அந்த எதிரி அர்ஜுனை குத்திடுவான். இதன் பிறகு அந்த குத்துப்பட்ட காயத்தோடையே அந்த பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு வந்து தன்னுடைய நிச்சயதார்த்தத்துல கலந்துக்கிற வர அந்த அர்ஜுன் வந்து தன்னுடைய காதலியான பானுப்பிரியா கிட்ட இந்த மாதிரி என்னைய குத்திட்டாங்க, தயவு செஞ்சு நான் செத்து போயிட்டேங்கிற விஷயம் வந்து எங்கள் வீட்டில் தெரியக்கூடாது, எங்கள் அப்பா அம்மா எல்லாருமே உடஞ்சி போயிடுவாங்க, செத்து போயிடுவாங்க, அந்த அளவுக்கு என் மேலே ரொம்ப பிரியமாக இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு இறந்து போக அந்த தன்னுடைய காதலன் இறந்து போயிடுறான். ஆனால் அந்த காதலனுடைய குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக, கரையேற்றுவதற்காக நான் அங்கே போறேன் அப்படின்னு சொல்லி பானுப்பிரியா இங்கே வந்திருப்பாங்க. கிட்டத்தட்ட புதுவசந்தம் படத்துல தன்னுடைய சொத்து பிரச்சனை காரணமாக சித்தாரா வந்து அப்படி வந்திருப்பாங்க. அவங்களுக்கு இங்கே அடைக்கலம் கொடுத்துருப்பாங்க இல்லையா, முரளி அந்த கேங்கெல்லாம் அடைக்கலம் கொடுத்துருப்பாங்க. அதற்கு அதே போல இந்த இடத்து இந்த படத்துலையும் அப்படி ஊரை விட்டு வருவது போல காமிச்சிருப்பாரு டைரக்டர் விக்ரமன் சார். இந்த இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, அந்த குடும்பம் கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறிட்டு இருக்கும். அங்க ஒரு கல்யாண டௌரி பிரச்சனையினால பிரி பிரிஞ்சு வாழக்கூடிய அந்த வீட்டில் இருக்கிற ஒரு பெண்மணி, அவங்க வீட்டில் பேசி அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிற பானுப்பிரியா, அங்க நடக்கிற ஒரு காதல், அந்த காதலை தெரிந்து கொண்டு அதற்கு பேசுகிற ஒரு விஷயம், அந்த காதலன் வந்து இவளை ஏமாற்றி கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ற ஒரு விஷயம், அந்த காதலன் வந்து இவையே இங்க நான் போய் காப்பாத்துறேன் உன்னை, கவலைப்படாத, அது என்கிட்ட நான் எழுதின லெட்டர்லாம் அவன் வச்சிருக்கான், நாங்கள் சேர்த்து எடுத்துக்கிட்ட ஃபோட்டோலாம் வச்சிருக்கான்னு சொல்ல அந்த ஃபோட்டோவையும் அதையும் எடுக்கிறதுக்காக பானுப்பிரியா அந்த பையன் வீட்டுக்கு போவாங்க. அப்படி அந்த பையன் வீட்டுக்கு போகும்போது ரகளை ஆயிடும், ஊர் கூடிடும். இப்போ ஏன் இவ இங்கே வந்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அவங்களால பதில் சொல்ல முடியாது. நான் இந்த என்னுடைய காதலன் கணவனான அர்ஜுனுடைய தங்கச்சி இப்படி லெட்டர்லாம் கொடுத்து மாட்டிக்கிட்டா அதுக்காகத்தான் வந்தேன்னு சொன்னாக்கா நல்லா இருக்காதே அப்படிங்கிறதுக்காக அந்த உண்மையை சொல்லாமல் இதாயிடுவாங்க, அமைதியாயிடுவாங்க. அப்படி அமைதியானதுனாலேயே அவங்கள கெட்ட பொண்ணு அப்படின்னு பானுப்பிரியாவை சொல்லிடுவாங்க.
இந்த சீன் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்க சூரியவம்சம் திரைப்படத்துல அந்த டீச்சர் கதாபாத்திரம், சரத்குமார் கதாபாத்திரம் அப்படின்னு எல்லாம் இருக்கும் இல்லையா, அது கிட்டத்தட்ட அதே போல ஒரு விஷயம்தான். சூரிய வம்சமா நாட்டாமை, நாட்டாமை திரைப்படத்துல வரக்கூடிய அந்த விஷயத்தையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இதெல்லாம் பிற்பாடு வந்தது. இதற்கு முன்னாடியே கோகுலம் திரைப்படம் வந்தது. கோகுலம் அப்படிங்கிறது கண்ணன் இருக்கிற இடம் கோகுலம், அதனால கோகுலம் அப்படிங்கிறதா டைட்டில் வச்சிருப்பாரு. கண்ணன் அர்ஜுன், அந்த கண்ணனுக்காக இந்த இவ வந்து இப்படி உதவிகளை செய்யறா அப்படிங்கிற கான்செப்ட் தமிழ் சினிமாவுக்கு அது புதுசுதான். கணவன் காதலன் கல்யாணமாகிற தருணத்துல இறந்துடுறான், அவனுடைய குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக தன்னுடைய வாழ்க்கையே அர்ப்பணிச்சுக்கிறா அப்படிங்கிற ஒரு விஷயம் அந்த இடத்துல பேசுபொருளாகுது, புதிய விஷயமாகவும் பார்க்கப்படுது. விஜய் விக்ரமன் சாருடைய டெம்ப்ளேட்டான படங்கள், வசனங்கள், காட்சிகள், காமெடிகள் எல்லாமே நமக்கு நிறைவையும் மனசுக்கு ஆறுதலையும் இதத்தையும் தரக்கூடிய வகையில தான் இருக்கும். எல்லா பாட்டுமே படத்துல மிகப்பெரிய ஹிட்டு. சிற்பி அவர்கள் தான் இசையமைத்து கொடுத்திருந்தார். சிற்பி அவர்கள் போட்ட எல்லா பாடல்களும் ஒரு சிற்பம் போல செதுக்கப்பட்டிருக்குங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அந்த ஒரே மாதிரியான பேட்டர்ன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டு அதெல்லாம் குறையா சொன்னாலும் இன்னைக்கு இருக்கிற இசையமைப்பாளர்கள், இன்னைக்கு புதுசா வந்திருக்கிற இசையமைப்பாளர்கள் எல்லாரும் ஒரே பேட்டர்ன்ல தான் இசையமைச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்மளால மறுக்கவோ மறைக்கவோ முடியாது. அதனால சிற்பியை ஒன்றும் குற்றம்லாம் சொல்ல முடியாது. காதுக்கு இனிமையான வரிகள், காதுல கேட்கும்படியான வரிகள் அப்படின்ட்டுலாம் கொடுக்கறது தான் விக்ரமன் சாருடைய பாணி. கோகுலம் திரைப்படத்திலையும் எல்லா பாடல்களையும் அப்படியான ஹிட் பாடலாக, நம் மனசுக்கு மயிலிறகு பாடலாக விக்ரமன் சார் கொடுத்திருந்தாரு. ஏன்னா அவருடைய ஸ்டைல் அதுதான். சிற்பி அதை அழகாவே செஞ்சிருந்தார். இந்த சமயத்துல இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சவர் ஜெயராம் மட்டும்தான். இதுக்கு இதாவது ஏன் இதுக்காக பானுப்பிரியா வந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாமே தெரிஞ்சவங்க அவங்க மட்டும்தான். இதற்கு இடையில இப்படியான ஒரு கெட்ட பேர் வந்துருச்சு அப்படிங்கிறதுனால பானுப்பிரியாவை எல்லாரும் கெட்ட பொண்ணு அப்படின்னு சொல்லிடுவாங்க. இந்த ஊர் சொன்னா பரவாயில்ல, கல்யாண்குமார் குடும்பத்தாரும் அவங்கள ஒதுக்கி வச்சிருவாங்க. கல்யாணம் நடக்கும், அந்த க அந்த எதுக்குமே அவங்கள கூப்பிட மாட்டாங்க, எந்த நல்லது கெட்டதுக்குமே கூப்பிட மாட்டாங்க, புறக்கணிக்க ஆரம்பிச்சிருவாங்க. கண்ணை வரும், கண்ணை பணம் அனுப்பிச்சிருக்கான், கண்ணை இது பண்ணியிருக்கான் அப்படி இப்படின்னு தான் சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஆனால் இது எல்லாமே செய்யறது இவங்க தாங்கிறது, பானுப்பிரியா தாங்கிறது தெரியாது. பானுப்பிரியாவின் மிக முக்கியமான படங்கள்ல இந்த படத்தை சொல்லணும். ஏன்னா பானுப்பிரியா பானுப்பிரியான்னு சாதாரணமாக என்னால் சொல்லவே தெரியல. தமிழ் சினிமாவில் அவ்வளவு ஒரு யதார்த்தமான நடிகை பானுப்பிரியா. பானுப்பிரியாவோட கண்கள் எழுபத்தி அஞ்சு சதவீதம் நடிச்சிரும், குரல் வாய்ஸ் எழுபத்தஞ்சு சதவீதம் நடிச்சிரும். மிச்ச சொச்ச முகபாவனைகள் இருக்க அது இன்னொரு எழுபத்தஞ்சு சதவீதம்னு பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு பானுப்பிரியா மேடம் நடிப்புங்கிறது இரநூறு இரநூத்தி ஐம்பது சதவீதம் இருக்கும். அந்த அளவுக்கு தன்னுடைய நடிப்பை ஆத்மார்த்தமாக வழங்கக்கூடிய முக்கியமான நடிகையில பானுப்பிரியாவுக்கு ஒரு தனி இடம் உண்டு. இன்னும் சொல்ல போனா அந்த பானுப்பிரியாவினுடைய கண்களுக்காக கண்களைப் போலவும் பானுப்பிரியாவினுடைய வாய்ஸை போலவும் இன்னும் ஒரு நடிகை தமிழ் சினிமாவுக்கு வரலங்கிறத உறுதியா சொல்லலாம். சரி, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில பானுப்பிரியா பாடகி இல்லையா, அவங்களுக்கு வெளிநாட்டுல ஒரு வாய்ப்பு கிடைக்கும், அதுக்கு சம்பளமாகவும் நல்ல தொகை கொடுப்பாங்க அப்படின்ட்டுலாம் மேஜர் சுந்தரராஜன் பாதிரியார், ஃபாதர் கேரக்டர், சர்ச்சு ஃபாதர், அவர் வந்து சொல்லுவார். ஆனால் அவங்க வேணாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இப்போ குடும்பம் ஒதுக்குது, இந்த குடும்பமே நம்மளை புறக்கணிக்குது, இந்த குடும்பத்துக்கு கல்யாணத்துக்கு வரதட்சணை பணம்லாம் தேவையா இருக்கு அப்படிங்கிற காரணத்துக்காக நான் வெளிநாட்டுக்கு போ போகிறதுக்கு சம்மதிக்கிற ஃபாதர், ஆனால் எனக்கு பணம் இப்போவே ரெண்டு லட்சம் ரூபா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்க அந்த பணம் பானுப்பிரியாவுக்கு உடனே தரப்படும். அது வந்து அர்ஜுன் தந்ததாக அங்கே சொல்லப்படும். கல்யாணத்துக்கு கூட அவங்கள விட மாட்டாங்க, உள்ள கூட விட மாட்டாங்க. கடைசியாக வாசலே நின்று பார்த்துட்டு அப்படியே விறுவிறுன்னு போயிடுவாங்க. அதற்கு பிறகு அங்கே ஜெ டைரி, பானுப்பிரியா வச்சிருந்த டைரியை எடுத்துக்கிட்டு அவர் அங்கே வந்து எல்லாருக்கும் முன்னாடியும், அவங்க யார் தெரியுமா, உங்க பையன் கண்ணை உயிரோட இருக்கான்னு நினைச்சிட்டு இருக்கீங்கல்ல, அவன் செத்து போயிட்டான். அவன் செத்து போனவனை கல்ய புருஷனாவே கல்யாணமே ஆகாம கூட இருந்தாலும் கூட புருஷனாகவே வரித்து கொண்டு நினைத்து கொண்டு உங்க குடும்பத்துக்காக பாடுபட்ட அவங்கள போய் நீங்க இவ்வளவு அவமானகரமா பேசியிருக்கீங்களே அப்படின்னு பானுப்பிரியா பத்தின எல்லா விஷயங்களையும் சொல்ல எல்லாரும் கார் எடுத்துக்கிட்டு விறுவிறு விறுவிறுன்னு ஸ்டேஷன் நோக்கி போக, அங்க அவங்க வெளிநாட்டுக்கு போவதற்காக விமான நிலையம் போகிறதுக்காக ரயிலில் ஏறிடுவாங்க. ரயில் கிளம்பி போயிடும். அப்ப இவங்க இப்ப அப்படியே எல்லாரும் ஃப்ரீஸ் ஆகி நின்றுட்டு இருப்பாங்க. பானுப்பிரியாவுடைய ஒவ்வொரு காட்சிகளும் பானுப்பிரியாவுக்கானது, அந்த ஸ்கோர் பண்ணிட்டே வருவாங்க. அதே போல கல்யாண்குமார் சார் எனக்கு தெரிந்து அந்த தொண்ணூறுகளில் வந்த படங்கள்ல பார்த்தீங்கன்னாக்க பாக்யராஜ் சாருடைய ராசுக்குட்டி படத்துலையும் இந்த படத்துலையுமா மிகச்சிறந்த நடிப்பை வழங்கியிருப்பார். அந்த கல்யாண்குமார் நெஞ்சம் மறப்பதில்லை, நெஞ்சில் ஒரு ஆழம் மாதிரியான படங்கள்லாம் ஸ்ரீதர் சார் கொண்டாடி இருப்பார், அவர் பிரமாதப்படுத்தியிருப்பார். அவர் தான் இந்த படத்துல அர்ஜுனுடைய அப்பாவா நடிச்சிருப்பார். ரொம்ப அழகான பாந்தமான யதார்த்தமான நடிப்பு. வடிவேலு சின்னி ஜெயந்த் அவர்களுடைய காமெடியும் ரசிக்க வைக்கிற வகையில இருக்கும். சில காமெடிகள் சூரிய வம்சத்துல அந்த பஸ் டிக்கெட்டு பஸ்ஸு ஆபாச கா தரமான காமெடியெல்லாம் விக்ரமன் சார் படத்துல வராது. ஆனா அதுல ஏதோ வந்துச்சு விக்ரம இதுல சூரிய வம்சத்துல. அதே போல இவங்களும் ஒரு ப்ராஸ்டியூட் வீட்டுக்கு போறது அப்படி இப்படிங்கிறையான அந்த காமெடிகளும் சிரிக்க வச்சுதுங்கிறதை ஒழிய ரசிக்க வைக்கலைங்கிறதையும் நாம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஆனா அந்த மாதிரியான சின்ன சின்ன காட்சிகளை தவிர்த்துட்டா ரொம்ப பிரமாதமா இருக்கும். அதே போல ஜெயராமுடைய கதாபாத்திரம், அந்த கதாபாத்திரம் ஒரு போட்டோ ஸ்டுடியோ கடை வச்சிருக்கிறவர், அந்த போட்டோ ஸ்டுடியோ கடை வச்சிருக்கிறவருடைய காஸ்டியூம் சாதாரண செப்பல்ல இருந்து ஆரம்பிச்சு ரொம்ப அழகா வடிவமைக்கப்பட்டிருக்கும். சைக்கிள்ல போறது அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். இன்னைக்கு சினிமாவில் சைக்கிள்ல போற காட்சியே கிடையாது, எல்லாம் பைக்கு தான், புல்லட்டு தான், அது மாதிரியான ஆயிடுச்சு இல்லையா? ஆனா சைக்கிள்ல போற மாதிரியான யதார்த்தமான கதாபாத்திரம், கதைக்களம் அப்படின்ட்டுலாம் இருக்கும். இப்ப ட்ரெயின் போயிடும், ஃப்ரீஸ் ஆகி எல்லாரும் நிற்பாங்க. அடுத்த நாள் காலையில விடியும். விடியும் போது எல்லார் வீட்லேயும் வாச தெளிப்பாங்க, எல்லார் வீட்லேயும் கோலம் போடுவாங்க. கண்ணனுடைய வீட்டில், அதாவது அர்ஜுனுடைய வீட்டில் கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு எப்படி அந்த பாதத்தை, கிருஷ்ணனுடைய பாதத்தை வரைந்து வைத்திருக்கிறாங்களோ அது மாதிரி பாதம் வரைந்து வைக்கப்பட்டிருக்கும். இவர் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாண்குமார் கிளம்புவார், ஸ்டேஷனுக்கு போவார். அப்போ படத்தினுடைய ஆரம்பத்தில் தன்னுடைய மகன் கண்ணன் வருவான் அப்படின்னு காத்திருக்கிறவர் படத்தினுடைய கடைசியில தன்னுடைய மருமகள் அவ பானுபிரியா அந்த கேரக்டருக்காக அவர் காத்துட்டு இருக்கிறாருன்னு ஒரு கவிதை மாதிரி படத்தை முடிச்சிருப்பார் இந்த கோகுலம் திரைப்படத்தை எடுத்த இயக்குனர் விக்ரமன் சார் அவர்கள். பொதுவாகவே விக்ரமன் சாருடைய எந்த படங்களா இருந்தாலும் எல்லா வயதினரும் ஒரு குடும்பத்தோட உட்கார்ந்து பார்க்கலாம், சிரிக்கலாம், மகிழலாம், வியக்கலாம், நெகிழலாம். இப்படி எல்லா இம்களும் எல்லா லாம்களும் இருக்கிற இந்த கோகுலம் மிகச்சிறந்த படங்கள்ல ஒண்ணு அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். ஸ்கிரிப்ட் வைஸும் சரி, கதையினுடைய நாட்டு அப்படிங்கிறதும் சரி. காதலன் இறந்துட்டான், அந்த காதலனுடைய குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக அந்த பெண் வரா அப்படிங்கிற கான்செப்டும் ரொம்ப அழகான ரொம்ப அட்டகாசமான விஷயம். பொதுவாகவே இன்ஃபேக்ட் விக்ரமன் சாருடைய படங்கள்ல யாரேனும் ஒருத்தங்க மிகப்பெரிய தியாகம் செய்பவர்களாக தான் அவங்களுடைய படங்கள்ல இருக்கும். ஏன்னா இங்க தியாகம் செய்யறதுக்கு ஆட்கள் இல்லை, உண்மையான தோழமையோடு பழகுவதற்கு ஆட்கள் இல்லை, உண்மையாக உறவுகளை கொண்டாடுவதற்கு ஆட்கள் இல்லை, உறவுகள் இல்லை, நட்பு இல்லை. இதையெல்லாம் சொல்வதற்கு விக்ரமன் ஒவ்வொரு படத்திலையும் முனைந்து கொண்டே இருந்தார். அதில் அவர் பிரமாதமான வெற்றியையும் பெற்றார் அப்படிங்கிறத தான் கோகுலம் திரைப்படமும் எனக்கு உணர்த்துச்சு. கிட்டத்தட்ட தொண்ணூத்தாறுல வந்த படம்னா ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு வருடங்கள் கடந்தாலும் கூட அந்த பானுப்பிரியாவுடைய வெள்ளந்தியான சிரிப்பை மறக்கவே முடியாது. பாடல்களை கேட்டுக்கிட்டே இருக்கலாம். ஜெயராமுடைய அழகான நடிப்பு, கௌரவ தோற்றத்துல வந்திருந்தாலும் கூட அர்ஜுன் வருகிற அந்த மூணு காட்சி நாலு காட்சியா இருந்தாலும் அவருக்கே உண்டான ஸ்டைலிஷான நடிப்பை கொடுத்திருந்த அந்த விதம், அந்த ஒரு குடும்பம், அந்த குடும்பத்துல அப்பளம் போடுற அந்த பிஸ்னஸ்ல அந்த அப்பளத்துல நல்வரவு, வணக்கம், வாழ்க வளமுடன் அப்படியான வாசகங்கள்லாம் போடுற ஒரு டெக்னிக்கு, அதெல்லாமே அப்பளத்தினுடைய ஆஹ், புதுமையாகவும் இதாகவும் நான் பார்க்கிறேன். இதனுடைய அந்த வெர்ஷன் தான் ஜென்டில்மேன் படத்துலையும் அப்பளம் போடுறதுல கிச்சான்னு பேர் எழுதுறதையும் கம்பேர் பண்ணி பாருங்களேன். இதெல்லாம் சினிமாவில் ஒரு புதிய யுக்திகளாகவும் கவிதைத்தனமாகவும் இதை நம்ம பார்த்துக்கணும். அது மாதிரி பானுப்ரியா நடித்த முக்கியமான படங்கள்ல இந்த படத்துக்கு முக்கியமான இடம் இருக்கு. முதலிடம்னு கூட சொல்லலாம். பானுப்ரியா மிகச்சிறந்த நடிகை. அவங்கள ஏனோ இந்த சினிமா உலகம் இன்னும் சரியா பயன்படுத்தலையோ அப்படின்னு எனக்குள்ளார தோணும். ஒரு ஆர்ஆர்ஆ ஆரிராரோ மாதிரியோ அல்லது இன்னும் சில படங்கள் மாதிரியோ பானுப்ரியா பிரமாதமான நடிகை அப்படிங்கிறத நிரூபிப்பதற்கான சவால் விடக்கூடிய அளவுக்கு கதாபாத்திரங்கள் கொடுக்கப்படலை. சுந்தரகாண்டம் படத்திலையும் ஆர்ஆர்ஆ ஆரிராரோ படத்திலையும் பாக்யராஜ் சார் பானுப்ரியாவை மிகச்சிறந்த முறையில பயன்படுத்தியிருப்பார். பிரம்மா படத்துல பிரமாதமா பயன்படுத்தியிருப்பார். பானுப்ரியாவை வானமே எல்லைங்கிற படத்துல பாலச்சந்தர் சார் ஒரு கெஸ்ட் ஆர்டிஸ்டா நடிகை பானுப்ரியாகவே அவரை நடிக்க வச்சு அந்த ஒரு சீன்ல அப்ளாஸ் வாங்கிட்டு போயிடுவாங்க பானுப்ரியா மேடம். அழகன் படத்துலையும் பானுப்ரியாவோட நடிப்பு தனித்துவமா காட்டப்பட்டிருக்கும். இது மாதிரி பானுப்ரியா மாதிரியான நடிகைகளை நல்ல விதமா கொண்டாடணும். சமீபத்துல இப்ப ஏதோ ஒரு படம் பார்த்தேன், பானுப்ரியா அம்மா கேரக்டர்ல நடிச்சிருந்தாங்க. அந்த அம்மா கேரக்டருக்கு உண்டான போர்ஷனையும் இன்னும் ரொம்ப அழகா கொடுத்துருந்தாங்கனாக்க கண்டிப்பா பானுப்ரியா தன்னுடைய முத்திரையை ரொம்ப அழகா காமிச்சிருப்பாங்க. இந்தியன் மாதிரியான பல படங்கள்ல அவங்களுடைய வாய்ஸ் மட்டும் நமக்கு கேட்டிருக்கும். அது உங்களுக்கு இந்தியன் படத்தை பாருங்க, யாருக்கு அவங்க வாய்ஸ் கொடுத்தாங்கன்றத நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. இது மாதிரி விக்ரமன் சாருடைய நான்காவது படைப்பாக வரவேண்டிய படம் மூன்றாவது படமாக வந்துச்சு. அந்த கோகுலம் திரைப்படம் மிகப்பெரிய மிகச்சிறிய பட்ஜெட்ல எடுக்கப்பட்டு மிகப்பெரிய லாபத்தை கொடுத்துச்சு. இன்னும் சொல்ல போனா விக்ரமன் சாருடைய பதினாறு படங்கள் பதினேழு படங்கள் இருக்கும் அவர் இயக்கியதுன்னு வச்சுங்க. அதுல எந்த படமும் மெகா பட்ஜெட் படங்கள் கிடையாது, மெகா ஹீரோக்கள் கிடையாது. முரளி மாதிரியான நடிகரை வைத்து புது வசந்தம் கொடுத்த விக்ரமன் சார் என்னுயிர் தோழன் பாபுவை வைத்து பெரும்புள்ளி கொடுத்தார். அந்த பெரும்புள்ளியை கொடுத்த பிற்பாடு அர்ஜுனை கெஸ்ட்ரோலாகவும் ஜெயராம்ங்கிற ஒரு நடிகரை, அற்புதமான கலைஞனை கேரளாவில இருந்தும் இங்க கொண்டு வந்தார். அதற்கு அடுத்தாப்புல நான் பேச நினைப்பதெல்லாம்ங்கிற படத்துல ஆனந்த் பாபுவை ஹீரோவாக்குனார். இப்படிப்பட்ட ஒரு சின்ன சின்ன நடிகர்களை வைத்துக்கொண்டு பெரிய பெரிய ஜாலங்களை கதைகளின் மூலமாகவும் திரைக்கதையின் வாயிலாகவும் வசனங்களின் மூலமாகவும் தனக்கே உண்டான நச்சு நச்சுன்னு இருக்கிற காமெடிகள் மூலமாகவும் தெரிக்க விட்டவர், நம்மை இப்போதும் நினைக்க வைத்துக் கொண்டிருப்பவர் தான் விக்ரமன் சார். இன்னைக்கு இருக்கிற டூ கே கிட்ஸ் விக்ரமன் சாருடைய படங்களை தயவு செய்து பாருங்க. அப்பதான் அன்போடைய அடர்த்தி தெரியும், பாசத்துடைய பக்குவம் புரியும், உறவுகளுடைய உன்னதங்கள் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும்.
கோகுலம் அப்படிங்கிற அந்த காவியத்தை இன்னொரு தடவை பார்க்கலாம், இன்னொரு தடவை பார்க்கலாம் அப்படின்னு எப்போதுமே பார்த்துட்டு இருக்கக்கூடிய படங்கள்ல முக்கியமான படம். அந்த கல்யாண்குமார் கண்ணனின் வரவுக்காக காத்து கொண்டிருந்தவர் பானுபிரியாவின் வரவுக்காக காத்து கொண்டிருந்தார் இல்லையா? அப்படித்தான் விக்ரமன் சாருங்கிற ஒரு அற்புத இயக்குனர் இன்னொரு படம் எடுக்க மாட்டாரான்னு நிச்சயமாக எயிட்டிஸ் நைன்டிஸ் கிட்ஸ் அந்த அவங்க எல்லாருமே, இன்னைக்கு ஐம்பது வயதை தொட்ட ரசிகர்கள் எல்லாருமே விக்ரமன் சாருடைய அடுத்த படம் வராதான்னு, எப்போ வரும்னு கிருஷ்ணர் பாதம் வரைந்து வைத்துக் கொண்டு காத்து கொண்டிருக்கிறார்கள்ங்கிறது மட்டும் நிஜம். வணக்கம்.